உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் குருவும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வையில் உங்கள் ராசியாதிபதி புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரி பலன்கள் இருக்கும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்குன்றதான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிரட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே புத்திசாலித்தனத்துக்கான ராசி. என்ன சார் இப்படி தான் சொல்கிறீங்க, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற நிலையில் கண்டிப்பாக இருக்கீங்க. அதெல்லாம் இருந்தால் கூட அந்த புத்திசாலித்தனம் தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தால் கூட அந்த புத்திசாலியாக இருக்கிறதுனால பெரிய பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திறனில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருக்கீங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி நான்கு நாட்கள் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்க போகிறாங்க. அந்த செவ்வாய் கூட சேர்ந்த குருவுடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனையும் புதனையும் பார்வை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. இந்த இருபத்தி நான்கு நாட்களை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த இருபத்தி நான்கு நாட்கள் வாழ்க்கையில் முயற்சிகள் மட்டுமே செய்யக்கூடிய நேரம். அப்போ எந்த விஷயத்தில் முயற்சி பண்ணலாம்? வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா வேலைக்கு அதிக முயற்சிகள் பண்ணுங்கள். வேலைக்கு முயற்சி பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல முக்கியமாக வெளியூரில் போய் ஏதாவது வேலை பார்க்கலாம், நம்ம ஊரை விட்டு வெளியில் போய் வேலை செய்யலாம் அப்படின்ற முயற்சிகளை பண்ணுங்க. ரொம்ப முக்கியம் அதான். நிறைய மிதுனராசி என்பது என்னென்னா, அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணுன்றதுனால நிறைய பேர் ஊர் மாற்றம் பண்ணாதனால தான் உங்களுக்கு இப்போ ஒரு வேலை இழப்பு, வேலையில் நெருக்கடி, வேலையில் பிரச்சனைகள். நிறைய மிதுனராசி என்பது என்ன நினைப்பீங்கன்னா, இப்போ இந்த ஏஜில் போய் எங்கே போய் மாற்றம் பண்ணுறதுன்ற ஒரு சிந்தனை இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த பாசம்தான். அம்மா மேலே இருக்க பாசம் தப்பு கிடையாது, ஆனால் அதனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஊர் மாறி போய் வேலை தேடுறது ரொம்ப நல்லது. வேலை இல்லாமல் இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் ஊர் மாறி வேலை போ வேலை தேடணும். அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிக்கலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கவும் செய்யும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது மிதுன ராசியில் இருக்கீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு கடன் நிறைய கிடைக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எங்கே சார் கடன் வாங்கி தான் பொழப்பு ஓடிட்டு இருக்கு, நீங்கள் அதையும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி சார் நினைக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, இல்லைன்னு சொல்ல.
ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமான பணத்தை வட்டிக்கு அதிகமாக வாங்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். ஒரு பேங்க் லோன் வாங்குறீங்க, ஒரு பிஸ்னஸ் லோன் வாங்குறீங்க, அது ஓகே, அது பிரச்சனை கிடையாது, அதனால் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் நிறைய வரக்கூடிய நேரமாக இருக்குது, கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுவும் புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. இப்போ எதுக்கு பணம் வாங்குவீங்க, எதுக்கு பணம் வரும் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் மிதுன ராசி என்பவர்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் நஷ்டங்கள் வரும். ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் தள்ளி போடுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் லாபாதிபதி பதினோராம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார். அப்போ மறையக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் போய் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது, அந்த பணத்தில் லாபங்கள் வராது, செலவான மாதிரியே இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இடத்துல எந்த காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இடம் அக்ரிமெண்ட் போடுறது, சேல் பண்ணணும்னு நினைக்கிறது எதுவும் நடக்காது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணலாம். தொழிலில் முயற்சிகள் பண்ணுறதுனா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் நிறைய பேருக்கு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, அதுக்கு அந்த ஆர்டருக்கு போய் ஃபாலோ பண்ணலாம். அவங்கள அடிக்கடி பாருங்கள், ஃபோன் பண்ணி பேசுங்க, உங்கள் கஸ்டமருக்கெலாம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விஷ் பண்ணுங்க. அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நீங்கள் யார்கிட்ட ஆர்டர் கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டராக மாறும். அதில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனை எதனால் வந்துச்சு? பிஸ்னஸ் இல்லாதனால வந்துச்சு. அப்போ பிஸ்னஸை வளர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் வராது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. திருமணம் சார்ந்த முடிவுகளை எடுக்கிறது இருபத்தி நான்கு நாட்கள் தள்ளி போடுங்க. ரொம்ப நாளாக கல்யாணமாகலாம் இருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நீங்கள் ஒரு வேகமாக போய் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஒரு வரனை பார்த்து முடிவு பண்ணிடுவீங்க. அதில் பிரச்சனைகள் வரும். அதில் ஏதாவது கல்யாணம் நடக்காமல் போகலாம், இல்லை கல்யாணத்தில் ஏதாவது தொந்தரவுகள் வரலாம், இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க, தேவையில்லாத போய் பிரச்சனை மாட்டிக்காதீங்க. அதேமாதிரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அதை பெருசாக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சினால சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதனால் ஒரு பாதிப்புகளை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு போகுது. அதனால் கணவன் மனைவி உறவுல ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத பேச்சுகளை தவிருங்க, தேவையில்லாத சண்டைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் இடம் விற்கும், ரொம்ப முக்கியம் தான். வீடு விற்கும். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடதோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க ராசியாதிபதி புத பகவானே நாலாம் இடத்துல உச்சம் பெறதுனால சொத்து நிறைய சேரும், அந்த சொத்துனால பிரச்சனைகளும் நிறைய வரும். அதனால் நிறைய பாதிப்புகள் அடைந்தவர்கள் இந்த மிதுன ராசி. நீங்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந்த ப்ராஜெக்ட்டுமே எனக்கு விற்கல சார், எனக்கு கடன் வந்து கோடியில் போயிடுச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் வந்து பிஸ்னஸில் இருக்கீங்க, ஆனால் ஒரு கடனோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால் ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அப்போ அதில் காரணம் என்னென்னா, அந்த பிஸ்னஸில் க்ரோத் இல்லை. அப்போ இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை விற்கக்கூடிய நேரம் அதை விற்கலாம். இடம் விற்கிறதுக்கான நேரம் தான், இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இருபத்தி நான்கு நாட்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அதை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செலவுகள் வரக்கூடிய நேரம். அப்போ இருக்கிற வண்டியை ஒழுங்காக பார்த்துக்கணும், இருக்கிற வீடை ஒழுங்காக கவனிச்சிக்கணும், இருக்கிற இடத்த நீங்கள் விற்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணலாமே தவிர, இல்லைன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் அதிகமான செலவுகளை பண்ணி நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அம்மாவுக்கு சில சில உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் தொந்தரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வரப்போகுது. ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்கு இந்த ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க. யாரெல்லாம் கன்சல்டன்ட்னு பாருங்க. இல்லை உங்கள் ஆஃபீஸே வெளிநாடு இருக்குன்னா வேலைக்கு கேளுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் செய்யலாம். நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, அவங்களுக்குமே நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் எங்கே இருப்பாங்க அப்படின்னா யூஎஸில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, கனடாவில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் இருப்பீங்க, அதில் முக்கியமாக இந்த கண்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சில வேலையில் பிரச்சனைகள் இருக்கும், வேலை இழப்புகள் இருந்திருக்கும், வேலையில் நீங்கள் விட்டு வர வேண்டிய சூழ்நிலைகள், அங்கே ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாதனால என்ன பண்ணிருப்பீங்கன்னா வேலையில் பிரச்சனைகளோட சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்க தான் என்ன பண்ணுங்கள், ஒரு இடம் மாற்றத்தோட வேலை மாற்றம் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நீங்கள் அங்கே இருக்கீங்க, அங்கேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஒரு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் வேறு ஒரு ஆஃபீஸ் பாருங்கள், கண்டிப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சார் நான் எங்கே சார் போகிறது, வீடெல்லாம் வாங்கிட்டோம், இங்கேருந்து மாற முடியாதுன்னு நினைக்கிறதுனால தான் பிரச்சனைங்க. இடமாற்றம் பண்ணிங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். ஏன்னா நிறைய பேர் வீசா முடியக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேர்லாம் இருக்கீங்க, அவங்களாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா வேறு ஒரு ஊருக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. அது கிடைக்கவும் செய்யும். அந்த ஊருக்கு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை அப்படியே சூப்பராக மாறிடும். ஏன்னா நிறைய அப்படியே கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறனால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை. நீங்கள் கொஞ்சம் மாறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் உங்களை தேடி வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மிதுனராசி என்பது செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செயலாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகநிலைகள் நல்ல கிரகங்கள் இருக்கும்போது நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு என்னென்னா புதன் திசை வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும்.
என் வாழ்க்கையில் நான் எல்லாமே இழந்துட்டேன் சார் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் நிறைய புதன் திசையில் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைகள். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கங்கள். உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.